அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி படித்ததில் பிடித்தது படிக்க போகிறோம். அதில் என்னென்ன கலகை அப்படிங்கிறவளோட கதை படிக்க போகிறோம். ஒரு நாள் வந்து ஒரு பேய் என்ன பண்ணுது, தர்மாங்கதர் அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த முனிவர் இருந்தார். அந்த முனிவரோட காட்டுக்கு இந்த பேய் போகுது. போகும்போது எல்லா காட்டை விட இந்த காடு வந்து ரொம்ப செழிப்பாக இருந்தது. எப்படி இவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தா எல்லா மரங்கள் பூத்து குலுங்குது, பறவைகள் ஒன்றோட ஒன்று பேசுது, அதுக்கப்புறம் சிங்கமும் புலி யானை மான் எல்லாமே ஒன்றா ஒரு இடத்துல நீர் இருந்தது. அதெல்லாம் பார்த்தோன்னே இவ்வளோ செழிப்பாக இருக்கிறது என்ன காரணமாக இருக்கும்னு அவள் தேடிட்டே போகும்போது அங்கே ஒரு குடிசையில் வந்து தர்மாங்கதர் உட்காந்துருப்பார். அதை பார்த்த உடனே அவளுக்கு புரியுது, ஓ இவர் வந்து மிகச்சிறந்த முனிவர் அப்படின்னு சொன்னோடனே அதனால தான் வந்து இந்த காடு செழிப்பாக இருக்குது, சரி நம்ம இவரை எப்படியாவது பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேய் வந்து அவரை பிடிக்கலான்னு போகும்போது அவர் கிட்ட போன உடனே இதுக்கு உடம்பு எரியும், அதால் போய் பிடிக்க முடியாது. அதனால் இவ வந்து என்ன பண்ணுவா, அது பிடிக்கிறதுக்கு பதிலாக ஓன்னு அழறா. அழுத உடனே ஏன் அழற நீன்னு அப்படின்னு தர்மாங்கதர் கேட்குறாரு. கேட்ட உடனே சொல்லுது, நான் வந்து போன பிறவியில் செஞ்ச பாவம் தான் வந்து பேயாக மாறுற அலையிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி என்னம்மா மகளே நீ பாவம் செய்தாய், உன் பாவத்தை என்னால் குறைக்க முடியுமான்னு பார்க்குறேன், நீ சொல்லு அப்படின்னோடனே என் கணவரால் தான் எனக்கு இந்த சாபம் ஏற்பட்டது அப்படின்னு அவ சொல்கிறா. எப்படி அப்படின்னு கேட்ட உடனே என் கணவர் வந்து ஒரு மிகச்சிறந்த பிராமணர், அவருக்கு நான் வாழ்க்கப்பட்டேன். ஆனால் அவர் சொல்கிறது எதையுமே நான் கேட்க மாட்டேன். இன்றைக்கி மிளகு ரசம் வெய்யின்னு சொன்னால் அவர் சொல்லுவார், எனக்கு வந்து உடம்பு ஜுரம் வர மாதிரி இருக்குது, எனக்கு வந்து மிளகு ரசம் வெய்யி அப்படின்னு சொன்னாக்கன்னா நான் என்ன பண்ணுவேன், இல்லை இல்லை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தயிர் சாதம் சாப்பிட்டா சரியாக போயிடுன்னு சொல்லி அவரை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு தயிர் சாதம் சாப்பிட வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த திவச பிண்டங்களை வந்து பசுமாட்டிற்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாக்கன்னா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து அதை நாய்க்கு தான் வைப்பேன். இப்படியே நான் அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் அவர் வெறுத்து போய் எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி பேயாக மாதிரி அலையணும் அப்படின்னு சொல்லி அவர் சாபம் கொடுத்துட்டாரு, அது பளிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து தன்னோட கதையை சொல்கிறார். அந்த கலகைங்கிற ஒரு பெண் வந்து ஒரு பிராமணரை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த பிராமணன் என்ன சொல்கிறானோ அதுக்கு டெட் ஆப்போசிட்டாக தான் அவள் செய்வாள். இன்றைக்கி வந்து சமைக்காதன்னா இல்லை இல்லை இன்றைக்கி சமைப்பேன் அப்படின்பா. அப்புறம் இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லை நான் குளிக்க போகிறதில்ல அப்படின்னா இல்லை இல்லை நீங்கள் பச்சை தண்ணியில் குளித்தா உங்கள் உடம்பெல்லாம் சரியாக போயிடும்பா. என்ன சொல்கிறாலும் இன்னைக்கு கத்திரிக்காய் குழம்பு வை அப்படின்னா இல்லை இல்லை நான் இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு தான் சாம்பார் வைப்பேன். என்ன சொன்னாலும் கணவரோட பேச்சை கேட்கக்கூடாதுங்கிற ஒரு பத்தினியாக இருந்தா. அவர் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, என்னால் வந்து இவளோட குடித்தனம் முடித்த முடியாதுன்னு சொல்லிட்டு உன்னோட இனிமேல் வந்து உன்னோட நான் இல்லறத்தில் இருக்க முடியாது, நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு முனிவர்கிட்ட போய் நான் உன்னோட சிஷ்யராக சேர்ந்துக்கிறேன், எனக்கு துறவு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, என்னப்பா பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு மனைவி இருந்தா அவள் வந்து இப்படி தான் செய்கிறா, நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கு டெட் ஆப்போசிட்டாக தான் இருக்கா, என்னால் அவளோட இல்லற தர்மத்தில் ஈடுபட முடியல, அதனால் நான் வந்துட்டேன், எனக்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்கிறாரு, அதுக்காக போய் யாராவது இருப்பாங்களா, நீ எப்படி நடந்துக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, உனக்கு என்ன வேணும்னு தோணுதோ அதுக்கு ஆப்போசிட்டாக நீ கேளு, அப்போ உனக்கு நினச்சது கிடைக்கும். ஆனால் நீ பொய் சொல்கிற, நீ நடிக்கிறங்கிறது உன் ஒய்ஃபுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே இவர் என்ன பண்ணுறா, இவர் இன்றைக்கி மிளகு ரசம் சாப்பிட்ணுன்னு இருந்தாக்கன்னா எனக்கு வேண்டாம் வேண்டாம், நீ தயிர் சாதம் மட்டும் குடும்பம் போதும் அப்படிங்கிற, மிளகு ரசம் கட்டாயம் பண்ணவே பண்ணிடாது அப்படின்ன உடனே இவ தான் எது சொன்னாலும் எதிர்த்து மாதிரி செய்கிறவ தானே. அவள் என்ன பண்ணுறா, அப்படியே மிளகு ரசம் தான் அப்போ வைக்கணும் அப்படிம்பார். இவருக்கு வந்து வேறு எந்த குழம்பாவது காய்கறி ஆசைப்பட்டாங்கன்னா எனக்கு அது வேணும் அப்படின்னா அதை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாது, எனக்கு அதுன்னா அலர்ஜி, நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி சொல்லுவார். அதே போல் ஒரு ஆப்போசிட்டாக சொல்ல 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 இவர் ரொம்ப அவளுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறோம் அப்படிங்கிறத அந்த உண்மை தெரியாமல் அவர் பார்த்துக்கிறாரு. அவளும் என்ன பண்ணுறா, புருஷனுக்கு ஆப்போசிட்டாக தான் செய்கிறோங்கிற சந்தோஷத்தோடு அவள் இருக்கா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் திவசம் வருது. திவசம் வந்தோடனே இவர் என்ன பண்ணுறாரு, திவசத்துக்கு இன்னைக்கு அப்பாவோட திவசம் வருது, நான் இந்த வருஷம் செய்யக்கூடாதுன்னே இருக்கேன், அந்த மனுஷன் எனக்கு எதுவுமே நல்லது செய்யலை, நான் அதனால் நான் திவசமே செய்ய போகிறதில்ல, அப்படி செஞ்சாலும் மீறி செஞ்சாலும் சுத்தபத்தமாக நான் செய்ய போகிறதில்ல அப்படின்னு இல்லை சொல்கிறோம். அது எப்படி அப்பா வந்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, அவருக்கு திவசம் பண்ணாமல் இருக்கலாமா, அதெல்லாம் இல்லை, நானே முன்ன நின்று சமைக்கிறேன், எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோடனே அவள் ரொம்ப ஒழுங்காக சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இந்த திவசத்துக்கு வேண்டியதெல்லாம் ஏற்பாடு பண்ணி இவர் திவசம் எல்லாம் முடிச்சிட்டார். அந்த பிண்டத்தை கொண்டு போய் வைக்கணும். வைக்கும்போது வாய் தவறி உண்மையை உளறுறார். என்ன உளறார் அப்படின்னு, அம்மா கலகை, இந்த பிண்டத்தை நல்ல நீரில் கொஞ்சம் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவளை சொல்கிறார். திவசம் உன்னோட அருளால் வந்து இன்னைக்கு உன்னோட புண்ணியத்தில் ரொம்ப நல்லா நடந்தது, எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார், இந்த பிண்டம் சாப்பிட வேண்டியது மட்டும்தான் பாக்கி, இதை கொண்டு போய் தண்ணியில் நல்ல தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு வந்துடு நீ அப்படின்னு கலகைகிட்ட சொல்கிறார். கலகை என்ன பண்ணுறா, உடனே அவ தான் சொன்னதை ஆப்போசிட்டாக செய்யலை, சே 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 இந்த பிண்டத்தை போய் நல்ல தண்ணியில் போடுவாங்களா அப்படின்னு சொல்லி சாக்கடை தண்ணியில் கொண்டு போய் அதை கரைச்சிடோடனே அவருக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கோவம் வந்து, நீ பேயா மாறிடு, எப்போ நீ வந்து புருஷனை நீ மதிக்கலையோ நீ பேயா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா இவ வந்து சாப விமோச்சனத்தை கேட்டு இப்படி வரா. வரும்போது தர்மாங்கதர் என்ன சொல்றாரு, என்னோட புண்ணியத்தில் பாதியை உனக்கு தரேன் நான், கண்டிப்பாக வந்து நீ இந்த பேய் உருவிலிருந்து நீ விடுபட்டு விடுவாயின்னு சொல்லி என்னோட புண்ணியத்தில் பாதி உனக்கு தாரவாத்து கொடுக்குறேன்னு தண்ணி வச்சு அவர் தாரவாத்து அந்த கலகை கையில் விடுறார். விட்ட உடனே அவளோட பேய் ஜென்மம் நீங்கி உடனே அங்கேருந்து புஷ்பக விமானம் வருது. வந்து தர்மாங்கதரையும் இவளையும் சேர்த்து கூட்டிட்டு போகுது, விஷ்ணுவோட லோகத்துக்கு போகுது. அங்கே விஷ்ணுகிட்ட போன உடனே அவர் சொல்றாரு, நீ பண்ண புண்ணியத்தில் பாதி கொடுத்ததுனால கலகைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷ்ணுவோட லோகம் கிடச்சிது, அவர் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கா. அதே சமயம் இவ என்ன பண்ண போறா, அவர் விஷ்ணு சொல்கிறாராம், நான் வந்து அடுத்த பிறவியில் ராமனா அவதாரம் எடுக்கும்போது எனக்கு வந்து சிசுருட்சை செய்யும் பாக்கியம் வந்து அந்த கலகைக்கு கிடைக்கட்டும், அடுத்த பிறவியில் அவ கைகேயியா பொறப்பா அப்படின்னு சொல்லி அஸ்வபதி, அவரோட அப்பா பேர் அஸ்வபதின்னு பேர், அந்த அஸ்வபதிக்கு மகளாக பிறந்து இவள் வந்து அந்த கடமையை நிறைவேற்றுவாள் அப்படின்னு அவர் சொல்லிடுறார். அதனால கைகேயி வந்து அடுத்த பிறவியில் கைகேயா பிறந்து அப்புறம் சொல்கிறார் அவர், இவளுக்கு கலகம் பண்ணுறதே பொழப்பாக இருக்கிறதுனால அடுத்த பிறவிலும் கலகத்தின் மூலமாக ராமனை காட்டுக்கு அனுப்புவாள் அப்படின்னு சொல்கிறார். அதனால ராமன் மூலமாக ராமனை காட்டுக்கு அனுப்புறது கைகேயி வந்து காரணம் வந்து கலகையோட அந்த அடிப்படை குணம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்களும் மூடிய வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய புக்ஸ் படிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், படித்தா உடனே அதை சொல்லிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா படிக்கிறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. 50க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்லுவேன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு போனஸ் மாதிரி நினச்சிக்கணும். நம்ம அதே போல் படிக்காமல் தூங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். பெண்கள் நமக்கு 1000 வேலைகள் இருக்குது. ஏன்னா எத்தனை நீங்கள் சம்பாதிச்சாலும், எத்தனை கோடி நீங்கள் சம்பாதிச்சாலும், எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் நாம் வந்து இல்லற தர்மத்தை வந்து மீறக்கூடாது. அதே போல் இல்லற தர்மம் நம்மளை கூப்பிடுது. காலையில் காஃபி போடுறதுலேருந்து ஆரம்பித்து பாத்திரம் தேய்ச்சி கிரைண்டர் போட்டு இவ்வளோ வேலை முடித்தாலும் 24 மணி நேரத்தில் அட்லீஸ்ட் 2 மணி நேரமாவது உங்களுக்காக ஒதுக்கிக்கங்க. ஒன்று, 1 மணி நேரம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வாக் பண்ணுறதோ இல்லை பயிற்சி எடுக்கிறதோ அந்த மாதிரி பண்ணலாம். மிச்சம் 1 மணி நேரமாவது நம்ம வந்து நம்ம படிக்கணும். ஏன்னா தமிழில் வந்து அவ்வளோ சூப்பரான கதைகள்லாம் இருக்குது. அதே போல் இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் என்ன செய்கிறோமோ அது கேட்டு அடுத்த பிறவி கிடைக்கிறது. நல்லது செஞ்சால் நல்லது பிறவி. அவள் பாருங்க, அவள் நல்லதுங்கிறது ஒரு துளி கூட பண்ணல. ஆனால் அவள் பண்ண நல்லதுன்னு தர்மாங்கதர் கொடுத்த புண்ணியம் வந்து அவளை சென்றடைந்தது. அதனால தான் வந்து கைகேயா ஒரு ராஜ வாழ்க்கை அவளால் வாழ முடிந்தது. ராமனை வந்து காட்டுக்கு அனுப்ப முக்கிய காரணம் வந்து கைகேயி.
இதில் வந்து இது யார் எழுதினது அப்படின்னா காற்றின் குரல் அப்படிங்கிற திருப்பூர் கிருஷ்ணன் எழுதியிருக்காரு. இது அபூர்வ ராமாயணம் பாகம் 1 பாகம் 2ன்னு எழுதியிருக்காரு அவர். ரொம்ப நல்லா இருந்து. அதே போல் சுனையனா அவளை பற்றியும் வருது. அவள் வந்து எப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலியாக இருந்தாக்கன்னா வந்து சீதையை வந்து வளர்த்துருப்பா அப்படின்னு சொல்கிறா. அதே போல் கோசலை வந்து அவளுக்கு தெரியுது, அவள் வந்து ரங்கநாதரை பூஜை பண்ணாமல் இருக்கவே மாட்டாளாம். அவள் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் கரெக்டாக ஒரு மாதம் இருக்கும்போது அவள் போய் பாயச நைவேத்தியம் பண்ணி அங்கே ரங்கநாதருக்கு அவளோட பூஜை ரூமில் போய் நைவேத்தியம் பண்ணுறா. அப்பா ரங்கா, குழந்தை தவத்தை கொடுத்து, ஏன்னா இத்தனை நாள் வந்து என்னை மலடின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த இல்லாமல் அப்படி எப்பேற்பட்ட பேரழகனான ஒரு குழந்தைய எனக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லி ரொம்ப நன்றி விசுவாசத்தோடு அவள் வந்து அந்த பாயசத்தை படைக்கும்போது கண்ணை மூடி திறக்கிறா பாருங்க, அந்த குழந்தை வந்து உட்காந்துருக்கு. ஒரு மாத குழந்தை அவளோட பூஜை ரூமில். அந்த ஒரு மாத குழந்தை பூஜை ரூமில் இருக்கும்போது வந்தது இல்லாமல் எப்படி அவள் ஆச்சரியமாக பார்க்குறா, ஒரு மாத குழந்தை எப்படி நடந்து வந்திருக்கும் பூஜை ரூமுக்கு அப்படின்னு அவ பார்த்துட்டு இருக்கும்போதே அவகிட்ட இருந்த அந்த பாயச கிண்ணத்தை அவள் கையிலேருந்து எடுத்து இந்த பாயசத்தை கட கட கடகடன்னு குடிச்சிடுது. அவள் யோசனையே தோணாமல் இந்த குழந்தை இப்படி பாயசம் குடிக்குமா, ஒரு மாதம் குழந்தை குடிக்குமா, என்னப்பா கண்ணை நம்ம கண்ணை நம்ப முடியல கிள்ளி பார்க்குறா. பார்த்தா அடுத்த தடவை கண்ணை மூடி திறக்கிறா, குழந்தை இல்லை. குழந்தை நம்ம குழந்தை வந்துட்டு போச்சா இல்லையா அப்படின்னு தெரியறதுக்காக திரும்ப போய் தொட்டிலுக்கு போகிறா. போனால் அந்த தொட்டில் அந்த குழந்தை திரும்ப தூங்கிட்டு இருக்கு. ஆனால் வாயிலெல்லாம் அந்த பாயசம் ஒழுக ஒழுக சாப்பிட்டதுனால அந்த பாயசம் இருக்குது. அப்போ தான் தசரதர் வந்து அந்த குழந்தைய பார்க்க வர்றாரு. பார்க்க வரும்போது, ஏங்க இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கோசலை கேட்குறா. என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி நான் பாயசம் நைவேத்தியம் பண்ணேன், பார்த்தா கண்ணை திறந்து பார்க்கும்போது இவன் வந்து உட்காந்துருக்கான். பார்த்தாக்கன்னா பாயசம் பார்த்தா கிண்ணத்தில் இருக்கிற பாயசத்தை காணவே காணோம் அப்படின்னு சொல்லி அந்த கிண்ணத்தை கொண்டு வந்து காட்டுற பாருங்க, எனக்கு நம்ப முடியல, நம்ம குழந்தை வந்து பூஜை ரூமுக்கு எப்படி தவழ்ந்து வந்து பாயசம் குடிப்பான்னு நம்ப முடியாமல் நான் அந்த கிண்ணத்தை பார்த்தேன், பாருங்கள் இந்த கிண்ணத்தை பாருங்கள், ஒரு துளி பாயசம் கூட இல்லை அப்படின்னு அவ சொல்கிறா. உடனே தசரத சொல்கிறா, நீ அவன் மேலே ரொம்ப பைத்தியமாக இருக்க, அதனால் பார்க்குற இடமெல்லாம் உனக்கு ராமா ராமா ராமாவே தெரியுது, ஒரு வாச குழந்தை எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த செடிகள்லாம் இருக்காங்களே அவங்கள்ட்ட போய், ஏம்மா இந்த குழந்தை நடந்து போச்சா நீங்கள் பார்த்தீங்களா? என்னம்மா உங்களுக்கு ஏதாவது பிரம பிடிச்சிருக்கா? நாங்கள் தான் 6-7 பேர் அந்த குழந்தைய பார்த்துட்டே இருக்கோம், அந்த அழகை அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் நாங்கள் ரசிச்சுட்டு இருக்கோம், அந்த குழந்தை தூக்கத்தை விட்டு எழுந்தே போல எப்படி வந்து பாயசம் சாப்பிட்டதுன்னு சொல்கிறீங்கம்மா அப்படிங்கிறா.
அவளுக்கு இவ சொல்கிறத யாருமே நம்ப மாட்டேங்கன்றாங்க. யார் கோசலை சொல்கிறத யாருமே நம்பலை. அந்த நேரம் பார்த்து வசிஷ்டர் வர்றார். வசிஷ்டர் வந்தோடனே வசிஷ்டர் சொல்கிறார், வசிஷ்டரை நீங்கள் வாங்கலை, எங்கள் என் பூஜை ரூம் கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னு கூப்பிட்றான். கூப்பிட்ட உடனே வசிஷ்டர் என்ன பண்ணுறார், அந்த பூஜை ரூமுக்கு போகிறார். போன உடனே அவள் சொல்கிறா, இந்த மாதிரி பாயச நைவேத்தியம் பண்ண, இந்த மாதிரி வந்து ரங்கநாதர் இருக்க வேண்டிய இடத்துல இவன் வந்து உட்காந்துருந்தான், பாயசத்தை குடிச்சிட்டான். எனக்கு டவுட்டு, இவன் எப்படி ஒரு மாசத்துல நான் நடந்து வந்து இந்த பாயசம் குடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி நான் போய் திரும்ப தொட்டில் பார்க்குறேன், வாயெல்லாம் பாயசம் இருக்குது, இப்படி நடந்தது என்ன அப்படின்னு சொன்னோடனே வசிஷ்டர் அவர் சொல்கிறாரு, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, தினமும் ஒரு எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளி, நான் நம்ம அரண்மனை வைத்தியரை கூப்பிட்றேன், உனக்கு வந்து வேலையெல்லாம் ரொம்ப உஷ்ணமாக இருக்கும் உனக்கு, அதனால் இப்படிலாம் இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு அவ சொன்ன உடனே வசிஷ்டர் சொல்கிறார், அம்மா நீ மனசார ரங்கநாதரை வேண்டுற, அந்த ரங்கநாதனே தான் உனக்கு பிள்ளையா அவதரிச்சிருக்கான், இது வந்து தேவ ரகசியம், இதை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, தெரிஞ்சதாகவும் காமிச்சிக்காத, உனக்கு அந்த தேவனே வந்து குழந்தையா பிறந்திருக்கான், அந்த குழந்தையோட பாதத்தை பற்றிக்கொள், உனக்கு அவன் மூலமாக மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நீ வந்து அவன் கடவுள்தான் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு கணமும் நீ நடந்து கொள் அப்படின்னு வசிஷ்டர் சொல்லிட்டு போறார். இந்த மாதிரி அருமையான கதைகள்லாம் வந்து நிறைய இருக்குது, படிக்க வேண்டியது இருக்குது. ஒரு நாளைக்கு நமக்கு 24 மணி நேரம் பத்தலை. தமிழில் பொறுத்த வரைக்கும் நிறைய எக்கச்சக்கமான புக்கு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்திரா சவுந்தரராஜன் ரொம்ப நல்லா எழுதுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் பல டைப் இருக்குது. அதுக்கப்புறம் அபூர்வ ராமாயணம் ஜிஏ பிரபான்னு ஒருத்தங்க எழுதியிருக்காங்க, அவங்களோடது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு மகாபாரதம் தான், அது வேற ஒரு டைப்பில் இருக்குது. அதை நம்ம படித்த கதைகள் தான், நமக்கு கதைகள் தெரியும் தான், ஆனால் வேறு வேறு வெர்ஷனில் படிக்கும்போது அதில் வர கிளை கதைகள்லாம் வேறு வேறையாக இருக்குது, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதனால் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 பக்கங்களாவது படிச்சுட்டு தூங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.